சுக்கு காப்பி குடிக்கீங்களா டீ? நல்லா இருக்கு. ஏம்மா நீங்க காலிஃப்ளவர் பக்கோடா எடுத்துக்கோங்க, சூப்பரா இருக்கு. வேண்டாம் டீ, எனக்கு இப்ப பசி இல்ல. நல்லா குளிச்சுட்டு வந்தோம் பாத்தியா, அதுக்கு இந்த சுக்கு காப்பி குடிச்சாதான் சளி பிடிக்காம இருக்கும், அதுக்கு தான் குடிக்கேன். அப்படியாம்மா, சரி குடிங்க. ராதா நீ கொஞ்சம் குடிக்கியா?
வேண்டாம் இளிச்சக்கா, நம்மளுக்கெல்லாம் மிளகா பஜ்ஜி தான் சூப்பரா இருக்கு. நல்ல உப்பு உரப்புமா நல்ல டேஸ்டா இருக்கு.
லட்சுமி இவளுகளெல்லாம் எங்க? ஆளையே காணும்.
ஏக்கா குளிச்சுட்டு எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாங்கக்கா. ஆனா அதுக்கு பிறகு ஆளையே காணோம். கோயில்ல கூட்டமா இருக்கு போல, அதான் இன்னும் வராம இருக்காங்க.
கூட்டமெல்லாம் இல்லையே, கோயில்ல ஒன்று ரெண்டு ஆள் தான் நினைச்சி நான் வரும்போது பார்த்தனே, லட்சுமிலாம் இல்லையே.
அப்ப தெரியலையே எங்க போயிருக்காங்க? வேற எங்கேயும் அருவியில போய் குளிக்க போயிட்டாங்களோ?
அது எப்படி டீ, சொல்லாம கொள்ளாமலாம் போக மாட்டாங்க.
அப்ப இவ்வளவு நேரம் ஆளை காணுமே, எங்க போய் தேட?
குளிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட்ற இடத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்ப இங்கே தான் வருவாங்க. நம்ம கொஞ்ச நேரம் இங்கேயே இருப்போம்.
அவங்க வர்றதுக்குள்ள இந்த மிளகா பஜ்ஜி காலியாகி இன்னும் 4 தட்டு தின்றுவோம் போல.
தின்னு டீ, உனக்கு எத்தனை தட்டு வேணுமோ வாங்கி தின்னு.
இளிச்சக்கா எங்கேயே இருக்கீங்க?
லட்சுமி வந்துட்டியாடி? சுக்கு காப்பி குடிக்கியா?
ஏக்கா சுக்கு காப்பி குடிக்கல நேரம் இல்லக்கா, பெரிய பிரச்சனை. பிரச்சனையா? என்ன பிரச்சனை? நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்.
எப்படியாட்டு சொல்லுட்டி.
ஏக்கா நாங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள பெரிய சம்பவம் நடந்துட்டுக்கா.
சம்பவங்க பெரிய பிரச்சனைங்க, என்னன்னு சொல்ல முடியல.
ஏக்கா அந்த நெட்டச்சி கிறுக்கி, சிம்ரன் குதிரவாளு, பிறகு அத்தை பாட்டி இருக்காங்கல்ல, அந்த பாட்டி வயசான கிழவி, அவங்க 3 பேரும் சேர்ந்து மலை மேல ஏறி போயிட்டாங்கக்கா.
என்னட்டி சொல்லுத, மலை மேல ஏறி போயிட்டாங்களா? எங்க போயிட்டாங்க?
3 பேரும் நல்ல திமிர் எடுத்து போய் மலை மேல போய் சுத்தி பார்க்க போறோம், காட்டை சுத்தி பார்க்க போறோம்னு கிளம்பி போயிருக்காளுங்க. ஐயையோ, காட்டுக்குள்ள போய் போன வருஷம் மாட்டிக்கிட்டோம்ல, அவங்க என்ன திருந்த மாட்டாங்களா? ஏமா அந்த சின்ன பிள்ளையில போனுச்சு பரவாயில்லம்மா, அத்தை பாட்டி எதுக்குமா போறாங்க? ஏமா இப்படி என்னை பாடா படுத்துதாக? இந்த நெட்டச்சி வேற மாசமா இருக்கா, 7 மாசம் ஆக போகுது, இந்த பிள்ளைய இப்படி கூட்டிட்டு போலாமாம்மா?
ஐயோ இப்ப என்ன செய்ய?
என்ன செய்ய முடியும்? பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே போலீஸ்காரங்க நம்ம தலைவருக்கு போன் அடிச்சு சொல்லிடுவாங்க. தலைவர் உடனே கோவத்துல இருப்பாரு, நம்ம யார்கிட்டையும் பேச மாட்டாரு. ஊருக்கு போன உடனே எல்லாருக்கும் நல்ல கிளி விழும்.
அப்ப என்ன செய்ய முடியும்?
வேற வழியே இல்ல, அவளுகளே வரட்டும்னு விட்டுட்டு பேசாம இங்க இருக்கணும். இல்லைன்னா நம்ம தான் பின்னாலேயே போய் கூட்டிட்டு வரணும். பின்னாலேயே போகணுமா? மலை மேல ஏறியா? எம்மாடி எனக்கு பயமா இருக்குப்பா. வேற என்ன செய்ய, 3 பேரும் அடங்காம மேல ஏறி போயிருக்காளுங்க, அவங்கள புடிச்சு இழுத்துட்டு வர வேண்டாமா?
நாங்களும் எவ்வளவோ சொன்னோம் டி, கேட்கவே இல்லை.
சொல்ல சொல்ல கேட்காம மேல ஏறிக்கிட்டு போறாளுங்க. அது வந்து கிளவி இருக்கே, நல்லா உட்கார்ந்துகிட்டே தவுண்டு தவுண்டு மேல ஏறி போகுது.
ஐயோ கடவுளே, குளிக்க வந்தமா நிம்மதியா குளிச்சுட்டு போனமான்னு இல்லாம ஏமா இந்த பாடுபடுத்துதுங்க?
கேட்க மாட்டாளுகக்கா, சொன்னா கேட்கவே மாட்டாளுக. சரி இப்ப என்ன செய்ய, அப்படியே போட்டு நூற்றுருமா? அது எப்படிம்மா விட முடியும்? போன போதுன்னு விடுறதுக்கு அது என்ன பொம்மையாம்மா? 3 உயிருமா?
என் மங்கம்மா வேற இருக்கா, சொல்ல சொல்ல கேட்காம அவ பாட்டுக்கு ஏறி போயிட்டாளே.
ஏமட்டி அவளை விட்டீங்க? காலை பிடிச்சி இழுத்து கீழே போட்டிருக்கலாம்ல.
ஏக்கா இழுத்து போடலான்னு தான் பார்த்தேன், கால் எட்டலக்கா, கொஞ்சம் மேல தூரமா ஏறி போயிட்டாளுக. எனக்கு அதுக்கு மேல கையை வச்சு இழுக்க முடியல.
சரி, நம்ம எல்லாரும் மேலே ஏறி போய் கூட்டிட்டு வந்துருவோம். வேற என்ன செய்ய? ஐயோ கடவுளே, ஏன்டா அந்த பிள்ளைகளுக்கு இப்படி பேதி எடுக்கும்? மேலே யானை குரங்குன்னு நிறைய விலங்குகளா இருக்கு. ஏன்டா இப்படி பண்ணுதாளுகளம்மா? போன தடவையே பயந்து பயந்து போனோம், இப்பவும் அப்படித்தான் பண்ணுவாளுக.
மங்கம்மாவை காப்பாத்தணும், எல்லாரும் போய் காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருங்க.
உங்க மங்கம்மாவை நாங்க எதுக்கு காப்பாத்தணும்? நீங்களே போய் காப்பாத்துங்க.
என்ன டீ லூஸ் மாதிரி பேசுத? இந்த வயசான காலத்துல நான் எப்படி மலை மேல ஏறி போக முடியும்?
இப்ப மட்டும் வயசாயிட்டேங்கிரு, மத்த நேரம் மட்டும் நான் ஒரு இளைஞன், நான் ஒரு இரும்பு மனுஷன், நான் ஒரு ஸ்பைடர்மேனு, நான் ஒரு சூப்பர்மேனு, நான் ஒரு டைனோசரு அப்படி இப்படிங்கிறல, போய் காப்பாத்துங்க. ஆமா பக்கவாய் தாத்தா, நம்ம எல்லாரும் போவோம்.
சரி டி, எல்லாரும் போவோம் வாங்க. மங்கம்மாவை எப்படியாட்டு காப்பாத்தி கூட்டிட்டு வருவோம்.
ஆசைப்பட்டு ஒரு தட்டு மிளகா பஜ்ஜி வாங்கினேன், அதை திங்க விடுதாங்களா?
லட்சுமி, இந்த சுக்கு காப்பியை மட்டும் குடிச்சிட்டு வந்துட்டா.
ஏக்கா, சுக்கு காப்பியை குடிக்க நேரம் இல்லக்கா, டம்ளர் தூக்கி தூர வீசிட்டு வாங்க.
போமுட்டி, வாங்க.
கடவுளே, அந்த பிள்ளைகளை எப்படியாட்டு காப்பாத்திரணும். அவங்களுக்கு எதுவும் ஆகாம நல்லபடியா நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க.
மங்கம்மா, இப்படி சொன்ன பேச்சு கேட்காம நீ பாட்டுக்கு மேலே ஏறி போறியே. வயசான காலத்துல இதெல்லாம் தேவையா? இரு, வந்து இந்த கட்டையை கொண்டு உன் மண்டையை உடைக்கேன்.
மது, இன்னைக்கு நம்ம நல்லா குளிச்சோம்ல? ஆமாக்கா, நல்லா குளிச்சோம். நீ இப்பந்தான் முத முதல்ல அருவியில குளிச்சிருக்க என்ன? ஆமா ஆமா, சூப்பரா இருந்துச்சு. என்ன ஒரு தட்டு பக்கோடாவோட நிறுத்திட்டே, காப்பிக்கு போயிட்டே, இன்னும் ரெண்டு தட்டு திங்க வேண்டியதானே? இல்ல எனக்கு வேண்டாம், எனக்கு போதும். போதுமா? நல்லா சாப்பிட வேண்டாமா? என்ன இப்படி ஒல்லி குச்சா கிடக்க? நான்லாம் பாரு, நாலாவது தட்டு தின்னுக்கிட்டு இருக்கேன். நான் நல்லா எப்படி இருக்கேன் பாத்தியா? என்னைய மாதிரி இருக்க வேண்டாமா? என்ன இவளுக்கு கூட்டமா வாராளுக? அடியே, கையில கிடைச்சிங்க உங்களை சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு செத்திங்கடி நீங்க. எம்மாடி, கூட்டமா என்னையத்தான் அடிக்க வராளுக போல. நான் இவளுகிட்ட இன்னைக்கு எந்த வம்பும் இழுக்கலையே, எதுக்கு என்னைய அடிக்க வராளுக?
அடியே விடாதவளுகளை தூக்கி போட்டு மிதி.
ஆ சரி சைக்கோ செல்லத்தையக்கா, சீக்கிரம் வாங்க, நேரம் ஆகுது. என்னை அடிக்கிறதுக்கு நேரம் ஆகுதா? நான் என்னம்மா தப்பு செஞ்சேன்?
எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி எல்லாம் செய்வா?
உடம்பு பூரா கொழுப்பு ஏறி போய் கிடக்கு, அதை இப்படி செய்தாளுக. அட கடவுளே, இவளுக்கு வர்ற கோவத்தை பார்த்தா இன்னைக்கு என் சோழியை முடிச்சிருவாளுக போல. வரசா வாங்கடி போவோம். இவளுகெல்லாம் என்ன பின்னால போறாளுக? அப்ப என்னையும் அடிக்க வரலையா?
செல்வி, பக்கடாவா திங்க, தின்னு தின்னு.
நல்ல வேலைப்பா, நம்மள அடிக்க வரல. இருந்தாலும் இவளுகெல்லாம் எதுக்கு கூட்டமா போறாளுக? என்ன ஏதுன்னு விசாரிக்கணுமே.
ஏட்டி சில்பா, என்னாச்சு? எதுக்கு எல்லாரும் கூட்டமா ஓடுதீங்க? உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கல, நேரம் இல்ல குந்தாணி, எனக்கு நேரம் ஆகுது, நான் போயிட்டு வரேன். எல்லாம் திமிர் எடுத்து போய் அலையுது. ஒரு கேள்வி கேட்டா பதில் சொன்ன என்னம்மா திமிரா பேசிட்டு போறா. ரேஷன் கடையில வேலை பார்க்கல, கவர்மெண்ட் வேலை, அதான் திமிரு. சரி, அவதான் சொல்லாம போயிட்டா, இந்த கிளவிட்டையாவது கேப்போம். பட்டம்மா பாட்டி, என்னாச்சு? என்ன பிரச்சனை? எதுக்கு இப்படி எல்லாரும் ஓடுதீங்க? பாலாமா, வந்த இடத்துல பால் கேட்டீங்கன்னா எப்படிம்மா தர முடியும்? வீட்டுக்கு வாம்மா, வீட்டுக்கு வந்தோடனே தாரேன் என்ன? ஆட கரக முடிச்ச கிளவி, என் நேரத்துக்கு எங்க போனாலும் நான் என்ன பாலை குடிச்சுக்கிட்டு அலைய போறேன்? பால் வேணுமா பால் வேணுமான்னு கேட்டுக்கிட்டு அலையுது. சேலக்கார பாட்டி, நீங்களாவது சொல்லுங்களே, என்ன பிரச்சனை?
ஏம்மா, எனக்கு என்ன பிரச்சனைனே தெரியாதும்மா. எல்லாரும் போறாங்க, நானும் போறேன்.
செல்வி அக்கா, என்னாச்சு? எதுக்கு எல்லாரும் ஓடுதாங்க? அதானட்டி எனக்கும் தெரியல, நானும் தெரியாம தானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இரு, யார்கிட்டயாவது கேப்போம்.
மங்கம்மா.
என்ன இந்த கிழவை அழுதுகிட்டு வராரு? மங்கம்மான்னு வேற சொல்லுதாரு. அப்போ மங்கம்மா பாட்டி மண்டைய போட்டுட்டா. அப்படி போட அருவாளே, வந்த இடத்துல ஒரு டெட் பாடி விழுந்துட்டு போல. ஐயோ, இந்த செல்வி அக்கா ஏன் இப்படி இருக்காங்க? அடுத்தவங்க கஷ்டப்பட்டா இவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் போல. இவங்க கூட தெரியாம சேர்ந்துட்டேனே. பேசாம நம்ம ஊரை பார்த்து போயிருவோமா? பொக்கவாய் தாத்தா, இருந்தாலும் உங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்க கூடாது.
ஆமாட்டி, என்னால தாங்கவே முடியல.
சரி, நம்ம என்ன செய்ய முடியும்? எல்லாம் நம்ம கையிலேயே இருக்கு. எல்லாம் விதிப்படிதானே நடக்கும். வந்த இடத்துல எப்படி ஆகணும்னு இருந்திருக்கு, அதை யாரால மாத்த முடியும்?
இருந்தாலும் அவ இப்படி எல்லாம் பண்ணிருக்க கூடாது.
சரி, கவலைப்படாம இருங்க தாத்தா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, ஏன் கவலைப்படுதீங்க? எல்லாம் சரியாயிரும். காலம் போக போக நம்ம எல்லாத்தையும் மறந்துருவோம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். டெட் பாடி எப்போ ஊருக்கு கொண்டு போக போறீங்க?
என்னது டெட் பாடியா?
பாட்டி செத்த சாக்குல தாத்தாக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு போல.
எந்த பாட்டிட்டி செத்துது?
அதான் உங்க காதலி அத்தை பாட்டி மங்கம்மா பாட்டி செத்துட்டாங்கல்ல, அதுக்கு தானே இப்படி அழுவுதீரு?
அடியே, மங்கம்மாவை பார்த்து என்ன சொன்ன?
நீங்க பேசுனதை வச்சு பார்த்தா அப்படித்தான் தெரியுது. மங்கம்மா பாட்டி செத்துட்டாங்க, அவ்வளவுதானே. கவலைப்படாம இருங்க, நாங்களாம் கூட இருக்கோம்ல. டெட் பாடியை கொண்டு போக நாங்க ஏற்பாடு பண்ணுதோம். யோ கிழவனாரே, எதுக்கே அடிக்கீரு?
எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் மங்கம்மாவை பார்த்து செத்துட்டான்னு சொல்லுவ?
நீர் தானே அழுதுகிட்டே புலம்பிக்கிட்டு போனீரு, பிற செத்துட்டாங்கன்னு தான் நினைப்பாங்க.
ஒழுங்கா ஜாக்கிரதையா இருந்துக்கோ. இனிமே இந்த பேச்செல்லாம் பேசாத.
நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்? எதுக்கு இப்படி கையில வச்சிருக்கிற கட்டையை கொண்டு மண்டையில அடிச்சிட்டு போறாரு? வயசான லூசு கிழவன். ஏட்டி பாத்திமா, நீயாவது சொல்ல, என்ன நடந்துச்சு? எதுக்கு எல்லாரும் இப்படி வேகமா ஓடுதீங்க? செல்வி, அது வந்து என்னாச்சுன்னா, நெட்டச்சி இருக்கால, அந்த நெட்டச்சி பிறகு சிம்ரனு பிறகு அத்தை பாட்டி இவங்க 3 பேரும் சேர்ந்து மலை மேல ஏறி காட்டுக்கு போயிட்டாங்களா. அப்படி போடு. அப்ப இன்னைக்கு ஒரு டெட் பாடி கன்ஃபார்மா? ஐயோ, அப்படியெல்லாம் பேசாத செல்வி, அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அதான் அவங்கள காப்பாத்துறதுக்காக எல்லாரும் மலை மேல ஏறி போறாங்க. எல்லாருமா மலை மேல ஏறி போறாங்க? ஆமா செல்வி, நின்னு பேசலாம் நேரம் இல்ல. நீ வாரியா? நான் எதுக்கு வர போறேன்? நாங்க எல்லாரும் போறோம், நீங்க 2 பேரும் மட்டும்தான் இங்க இருக்கீங்க. இருக்கன்னா இருங்க, இல்லைன்னா எங்க கூட வாங்க. ஐயோ, நானும் வாரேன்க்கா. நம்ம ஊர்க்காரங்க ஒரு ஆபத்துல இருக்கும்போது நம்ம விட்டுட்டு ஓடக்கூடாது. நானும் வாரேன். ஆ சரிம்மா, நீங்க வா. செல்விக்கா, நீங்க வரலைன்னா ரூம்ல போய் இருங்க, நான் இவங்க எல்லார் கூடயும் போறேன். என்ன சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கா, நம்ம மட்டும் தனியா எப்படி கிடக்க? சரி, நம்மளும் இவளுக்கு பின்னாலேயே போவோம். இந்த 4வது தட்டு காலிஃபிளவர் பக்கோடாவையும் தின்னு முடிச்சிடலான்னு பார்த்தேன், திங்க விடுதலுகளா.
எல்லாரும் பார்த்து ஏறி வாங்க, மலை மேல கல்லு கில்லு கிடக்கு, காலில் குத்திர போகுது.
இதெல்லாம் தேவையாம்மா? குற்றாலத்துக்கு வந்தோமா குளிச்சுட்டு வீட்டுக்கு போனோமான்னு இல்லாம ஏம்மா இப்படி ஏழரைய கூட்டி விடுதாளுக?
இங்க ரொம்ப மேடா இருக்கு, நான் முன்னால ஏறுதேன், நீங்க அப்படியே பார்த்து பின்னால வாங்க.
நான் உன் காலை பிடிச்சுக்கிட்டே வந்துருதேன் ஒத்த ரோசா.
அடியே ராதா கிறுக்கி, காலை வாரி விட்டுறாதே, அப்படியே மலை மேல இருந்து உளுந்தேன்னா சளி சல்லியா நொறுங்கிருவேன்.
எனக்கு ஏற பயமா இருக்கு, உன் காலை பிடிச்சுக்கிட்டே ஏறிடுதானே.
காலை பிடிச்சுக்கிட்டே ஏறினீன்னா நீ ஏறிடுவ, நான் வழுக்கி கீழே விழுந்துருவேன். காலை விடுடி.
அடி அவ காலை விடு. விட்டாச்சு விட்டாச்சு.
நானே உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு மேலே போய்கிட்டு இருக்கேன், நீ வேற காலை பிடிச்சி இழுத்து விட்டுறாதட்டி, எனக்கு பயமா இருக்கு.
சரி ஒத்த ரோசா, இனிமே இழுக்க மாட்டேன், பயப்படாம போ.
ஏம்மா, உச்சி வெயில் மண்டையை கொளுத்துது, இதுல இடுப்பு வலி வேற வலிக்கே. மலை மேலெல்லாம் இந்த வயசுல ஏறி போகணும்னு எனக்கு தலையெழுத்தாம்மா. ஏம்மா இந்த மருமவக்காரி இப்படி பண்ணுதா? இருக்கட்டும், அவ மட்டும் என் கையில கிடைக்கட்டும், இன்னைக்கு தோலை உரிச்சு தொங்க விட்டுருதேன். எல்லாரும் பார்த்து வாங்க, யானை சத்தம் வேற கேக்கு.
ஏ கடவுளே, போன வருஷம் யானைகிட்ட இருந்து தப்பிச்சு போனதே பெரிய கடவுள் புண்ணியம். இந்த வருஷம் கொண்டு யானைகிட்ட மாட்டி விட்டுருவாளுக போல.
என்னட்டி சொல்லுதீங்க? யானை வேற இருக்கா?
யானை மட்டுமா இருக்கு, சிங்கம் புலி கரடின்னு எல்லாமே தான் இருக்கு. நம்ம தான் பார்த்து பார்த்து போகணும்.
பார்த்து எங்க போக? போற போக்க பார்த்தா இன்னைக்கு சிங்கத்துக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு என்னை தான் திங்கும் போல.
செல்லத்தாயக்கா, மத்தியான சாப்பாட்டுக்கெல்லாம் நீங்க காண மாட்டீங்க. நீங்க எலும்பு கூடு மாதிரில இருக்கீங்க. நல்ல லட்சுமி அக்காவை தின்னா கரெக்டா இருக்கும். யோ பொக்கவாய் தாத்தா, பார்த்து வாரும், காலை கீழ விட்டுறாதீரும், தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு, வலிக்கு கீழே போயிட போறீரு.
ஏட்டி சில்பா, கொஞ்சம் கைய கூட, அங்கிட்டு வந்துருதேன்.
வாங்க வாங்க, நான் கைய கொடுக்கேன். பொக்கவாய் தாத்தா, பார்த்து போங்க. வாங்க தாத்தா, இந்த பக்கம் பத்திரமா வந்து நில்லுங்க. பாட்டி வந்துருங்க வந்துருங்க. அவ்வளவுதான், நம்ம தண்ணிய கடந்தாச்சு. இப்ப அடுத்த இடத்தை பார்த்து போவோமா?
போவோம் டி, போவோம். மங்கம்மாவை போய் காப்பாத்துவோம்.
ஐயோ, இங்க ரொம்ப வழுக்குது, பாத்து போட்டி. ஆ சரி செல்வி அக்கா, நான் பாத்து போறேன், நீங்களும் வாங்க. எம்மாடி, காலு ரொம்ப வழுக்கிட்டு போதே. வழுக்குது வழுக்குது வழுக்குது. ஐயோ கடவுளே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, கீழே உள்ள போறேன், காப்பாத்துங்க. ஐயோ செல்வி அக்கா, மது என்னை எப்படியாட்டு காப்பாத்து, பயமா இருக்கு. கவலைப்படாதீங்க, நான் யாரையாவது கூப்பிடுதேன், யாராவது வந்து காப்பாத்துங்க. செல்வி அக்கா கீழே விழுந்துட்டாங்க. ஐயோ யாராவது காப்பாத்துங்களே, எனக்கு பயமா இருக்கு. செல்வி அக்கா என் கையை பிடிச்சுக்கோங்க. கை எட்டலடி, எனக்கு பிடிக்க முடியல. ஐயோ கடவுளே, யாராவது என்னை காப்பாத்துங்களே. இங்க மலை மேல இருந்து விழுந்தேன்னு செத்துருவனே. என் உயிர் இப்ப போதா? நான் என்ன பாவம் பண்ணேன்? ஏன் எனக்கு இப்படி எல்லாம் நடக்கு? ஐயோ கடவுளே, பயமா இருக்கே.
எல்லாரும் பார்த்து வாங்க.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, கீழே உள்ள போறேன், கை வழுக்குது, யாராவது காப்பாத்துங்க.
ஐயோ எல்லாரும் ஓடி வாங்க, செல்வி உள்ள போறா.
என்னடி ஆச்சி? ஐயோ என்னடி தொங்கிக்கிட்டு இருக்கா?
ஏக்கா பேச நேரம் இல்ல, சீக்கிரம் வாங்க போய் காப்பாத்துவோம்.
ஐயோ யாராவது என்னை காப்பாத்துங்களே, எனக்கு பயமா இருக்கு, கை வழுக்கிக்கிட்டே போகுது, கீழே விழுந்து செத்துருவோம் போல. தயவு செஞ்சு என்னை யாராவது காப்பாத்துங்க.
செல்வி கவலைப்படாத, நாங்க எப்படியாட்டும் உன்னை காப்பாத்திருந்தோம். என் கையை பிடிச்சுக்கோ.
மாலா நீ வந்துட்டியா? என்னை எப்படியாட்டு காப்பாத்து, எனக்கு பயமா இருக்கு. செல்வி மாலா கையை புடி. கையை எடுத்தேன்னா கீழே வழுக்கிட்டு போயிருவேன். பயப்படாத செல்வி, நாங்க பிடிச்சிருக்கோம். நீ அப்படியே மெதுவா திரும்பி கையை மட்டும் கொடு. காப்பாத்துங்க டி என்னையே, எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத பயப்படாத, அப்படியே மெதுவா மேலே ஏறி வா, நாங்க எல்லாரும் பிடிச்சிருக்கோம்.
என்னால முடியல டி, நான் செத்துருவேன்னு நினைக்கேன். அதெல்லாம் சாவ மாட்டேன், மேலே ஏறி வா. பாத்தியா மேல வந்துட்டேன். எனக்கு படபடன்னு இருக்கு, பயமா இருக்கு.
பயப்படாத செல்வி, நாங்களாம் இருக்கோம்ல, உன்னை அப்படியே விட்டுருவோமா?
நான் உங்களுக்கெல்லாம் எவ்வளவோ கெடுதல் பண்ணியிருக்கேனே, இருந்தாலும் நீங்க எல்லாரும் வந்து பெரிய மனசு பண்ணி என்னை காப்பாத்திருக்கீங்க.
அதுக்குன்னு நீ கீழே விழும்போது நாங்க பார்த்துக்கிட்டு சும்மா போக முடியுமா?
இருந்தாலும் உங்க எல்லாருக்கும் பெரிய மனசு, என்னைய தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. ஏட்டி மன்னிப்பு கேட்க நேரம் இல்லட்டி, காட்டுக்குள்ள 3 பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள போய் காப்பாத்தணும். நீங்க செஞ்ச உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். வாங்க நானும் வாரேன், அவங்கள போய் காப்பாத்துவோம். ஆ சரி டி, சீக்கிரம் வாங்க, எல்லாரையும் போய் காப்பாத்துவோம். காட்டுக்குள்ள வேற நிறைய மிருகங்கள்லாம் அலையுது, எதுவும் செஞ்சிடக்கூடாதுல்ல. பாவம் அவங்க 3 பேரும் வேகமா போயிட்டாளுங்க, கோவம் வரத்தான் செய்யுது, இருந்தாலும் காப்பாத்தணும்ல. வாங்க போவோம்.
ஐயோ வசமா வந்து மாட்டிக்கிட்டோம் போலயே.
மேலே வந்து சுற்றி பார்த்துட்டு வரலான்னு பார்த்தோம், நல்லா ஜாலியாக இருக்குமேன்னு. கடைசியில் இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே.
அமைதியா வாங்கட்டி, நம்ம எதுவும் செய்யலைன்னா யானை எதுவும் செய்யாது. அப்படியே நைஸா வந்துருங்க. கடவுளே எனக்கு பயமா இருக்கு, எப்படியாட்டி என்னைய பத்திரமா கொண்டு அரேஞ்ச்மெண்ட் என்கிட்ட சேர்த்துருங்க. பேசாம வாங்கட்டி, பேசிக்கிட்டே வராதீங்க.
ஆ சரி ஆண்டி.
ஏம்மா கத்தாம வாமா.
இதுக்கு மேல நடக்க முடியல டி, பேசாம இங்கேயே உட்காந்துருவோம்.
வழி மாறி வருவோன்னு நான் நினைக்கவே இல்லை அத்தை பாட்டி. மேலே ஏறி போய் சுற்றி பார்த்துட்டு அப்படியே இறங்கிருவோன்னு பார்த்தேன். இப்படி வழி தெரியாமல் காட்டுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டோமே.
அப்பமே முருகேசன் கத்துனான், மங்கம்மா போவாத போவாதன்னு. அவன் சொன்ன பேச்ச கேட்டனா இப்படி வந்து மாட்டிக்கிட்டனே.
கவலைப்படாம இருங்க, காட்டுக்குள்ள இருக்கிறது நல்லா தானே இருக்கு.
ஏம்மா எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் உயிர் போற மாதிரி இருக்குமா. யானை சிங்கம் புலின்னு எல்லா விலங்குகளும் கிடக்கு.
பாம்பு வேற நிறைய அலையுது. திடீர்னு வந்து பொட்டுன்னு போட்டுட்டுன்னா என்ன செய்ய?
இதெல்லாம் மேலே ஏறுங்க மேலே ஏறுங்கன்னு தூண்டி விடுறதுக்கு முன்னாலே யோசிச்சிருக்கணும். நீ சொன்ன பேச்ச கேட்டுக்கிட்டு நானும் வந்த மத்தியா என்னை செருப்பாலேயே அடிக்கணும். ஒரு சின்ன பிள்ளை பேச்ச கேட்டுக்கிட்டு ஒரு கிளவி வந்துட்டான்னு எல்லாரும் பேசுவாங்க.
கவலைப்படாதீங்க ஆண்டி, மம்மிக்கு போன் அடிச்சா மம்மி ஹெலிகாப்டர் அனுப்புவாங்க, அப்படியே பறந்து போயிடலாம்.
அடிய குட்டச்சி பேசாம இரு, வாயில் ஏதாவது வந்துட போகுது. இங்க போன் எல்லாம் ஒர்க் ஆகாது.
ஆமாம் சிம்ரன், இங்கே சிக்னலே கிடைக்காது. ஃபோனு கொண்டு வந்தாலும் வேஸ்ட்டு தான்.
ஐயோ, அப்ப நம்ம வசமா வந்து மாட்டிக்கிட்டோமா?
ஆமாட்டி, அப்படித்தான் நினைக்கேன். காட்டுக்குள்ளே மாறி வந்துட்டோம்ல, எப்படி போகணும்னு தெரியல, கீழே எப்படி இறங்கணும்னு தெரிய மாட்டேக்கி, பயமாக இருக்கு.
ஐயோ, அப்ப நான் சூர்யாவை பார்க்காமயே செத்துருவனா?
அவ்வளவுதான், நம்ம காளி. சூர்யாவை மட்டும் இல்ல, சூரிய வெளிச்சத்தை கூட நீ பார்க்க மாட்ட.
ஐயோ கடவுளே, நான் இல்லாமல் ராமு வாழ மாட்டாரே. அவருக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்டாட்டி நான் தான். நான் இல்லாமல் அவர் எப்படி வாழுவார்?
ரொம்ப கவலைப்படாத, நீ இல்லைன்னா தான் அந்த மனுஷன் நிம்மதியா வாழ்வாரு.
அது எப்படி நான் இல்லாமல் அவர் எப்படி நிம்மதியாக இருப்பார்?
ஏன் புத்திய செருப்பால அடிக்கணும். நீ கேட்ட உடனே என்ன ஏதுன்னு கேட்காம மேலே ஏறிக்கிட்டு விருட்டு விருட்டுன்னு வந்தேன்ல, எல்லாம் என் தலையெழுத்து.
அடிய குதிரவாளு, இங்க என்ன செய்த?
ஐ வந்துட்டீங்களா?
நல்ல வேலைட்டி வந்தீங்க, இங்கேயே உயிர் போயிருமோன்னு நினைச்சு பயந்து போயிட்டோம்.
கொஞ்சம் கூட உங்க மூணு பேருக்கு அறிவே இல்லையா? எதுக்கு இப்படி பண்ணுதீங்க?
திட்டாதீங்க லட்சுமி அக்கா, சும்மா மேலே ஏறி அங்கனுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோன்னு பார்த்தோம். இப்படி வந்து மாட்டுவோன்னு நினைக்கல.
என்னமோ புதுசா வந்த மாதிரி வந்திருக்கே. போன வருஷம் தானே வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சோம், மறுபடியும் ஏறி வரலாமா? மாசமா இருக்கும்போது மலை மேல ஏறி வரோம்னு கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா?
மன்னிச்சிருங்க லட்சுமி அக்கா.
மன்னிப்பா, உயிர் போயிருந்தா இப்ப என்ன செய்ய? எத்தை உங்களுக்கு இதெல்லாம் தேவையா? இந்த வயசுல எதுக்கு நீங்க மேலே ஏறி வாரீங்க?
எட்டி நெட்டச்சி கூப்பிட்டா ஆசையா இருந்துச்சு, சரி மேலே ஏறித்தான் பார்ப்போமேன்னு வந்துட்டேன்.
நல்லா பாத்தீங்க, எங்கனையாவது வழுக்கி விழுந்திருந்தா என்ன செய்ய?
அதெல்லாம் பார்த்து பத்திரமா வந்துட்டோம்டி. கொஞ்சம் வழி மாறிட்டோம். இந்த யானையை பார்த்து தான் கொஞ்சம் பயந்துட்டேன், மற்றபடி ஒரு பிரச்சனையும் கிடையாது.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? தேடி வந்த எங்களுக்கு தானே பிரச்சனை.
நீங்கள் மூணு பேர் எந்த வழியே வந்தீங்க?
மூணு பேரை மொத்தமா எல்லாரும் வந்திருக்கோம். என்ன டி எல்லாருமா வந்தீங்க?
ஆமா, உங்க மூணு பேரையும் காணணும்னு எல்லாரும் வாரேன்ட்டு கிளம்பி வந்துட்டாங்க.
ஐ அப்போ எல்லாரும் ஒன்றா இருந்தால் ஜாலியாக இருக்குமே.
வந்து ஒரு அருவியில தான் குளிச்சிருக்கோம், அதுக்குள்ள இப்படி பாடா படுத்துதீங்களே.
ஏக்கா மேலே அருவியிலேருந்து தண்ணி கொட்டும்ல, அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்க தான் மேலே ஏறி வந்தோம். கடைசியில் இப்படி மாட்டுவோன்னு என்ன கனவா கண்டோம்.
இப்படி எல்லாம் பண்ணாதீங்க டி. வந்த இடத்துல கையை காலை வச்சுட்டு சும்மா இருங்க. வந்தமா குளிச்சமான்னு இல்லாம எனத்துக்கு இந்த பாடு படுத்துதீங்க? சாரி லட்சுமி ஆண்டி, இனிமே இப்படி செய்ய மாட்டோம்.
அடிய குதிரவாளு, நீ வீட்டுக்கு வா, உன் காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வைக்க.
ஆண்டி சாரி, என்னை மன்னிச்சிருங்க.
சாரி பூரி குப்பை தொட்டி லாரி, உயிர் பேருந்து என்ன டீ செய்ய? இப்ப என்ன ஒருத்தியை காப்பாத்திட்டு வந்திருக்கு.
காப்பாத்திட்டு வந்தீங்களா? யாரை காப்பாத்திட்டு வந்தீங்க?
செல்வி வலிக்கு மலை மேல இருந்து உள்ள பார்த்தா நல்லா மாட்டிக்கிட்டா. கஷ்டப்பட்டு தான் காப்பாத்தணும்.
என்னம்மா செய்ய? அவ மட்டும் கீழே விழுந்திருந்தானே என்ன நடந்திருக்கும்? நீங்களும் இங்க மாட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க, நாங்களும் போலீஸ் ஸ்டேஷன்ல கடந்திருப்போம். எதுக்கு இப்படி பாடா படுத்துதீங்க? நம்ம தலைவருக்கு தெரிஞ்ச அவர் என்ன நினைப்பாரு?
தலைவர் ஒன்றும் நினைக்க மாட்டாருக்கா. நல்லதா போச்சு, பீடை ஒளிஞ்சுதுன்னு நினைச்சிட்டு நிம்மதியா இருப்பாரு.
ஏமா தலைவர் விடுமா, எங்க வீட்டுக்காரர் என்னம்மா நினைப்பாரு? போன வருஷம் தான் போலீஸ் எல்லாம் அனுப்பி கூட்டிட்டு வர சொன்னோம், இந்த வருஷம் இப்படி பண்ணுதாளுகளே நினைச்சு என்னை பத்தி தப்பா நினைக்க மாட்டாரா? என்னத்துக்கு இந்த பாடுபடுத்துதீங்க?
சரி, வந்ததே வந்துட்டீங்க, எல்லாரும் சேர்ந்து தானே இருக்கோம், இருந்து மெதுவா கிளம்புவோம்.
இங்க இருந்து ஒரு உதவிக்கு போலீஸுக்கு போன் கூட அடிக்க முடியாது, என்ன செய்ய?
சரி விடு லட்சுமி, பிள்ளைகள் ஏதோ தெரியாம செஞ்சுட்டாளுங்க. நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி இங்க இருந்து தப்பிச்சு போக பார்ப்போம். ஆமாக்கா, எல்லாரும் ஒன்னா தானே இருக்கோம், அதனால எப்படியும் தப்பிச்சிடலாம்.
ஆமாடி, அதுவும் கரெக்டு தான். எல்லாரும் ஒன்னா தானே இருக்கோம், எப்படியாட்டும் ஏதாவது ஒண்ணு பண்ணி தப்பிச்சிருவோம். தனித்தனியா கடந்தாதான் பயப்படணும், ஒன்னா தானே இருக்கோம்.
ஏட்டி எல்லாரும் எப்படி மேலே ஏறி வந்தீங்க? முருகேசெல்லாம் வந்திருக்கானாக்கும்.
ஆமா அத்தை பாட்டி, உங்களுக்கு ஆபத்துன்னு அவர் சும்மா விடுவாரா? அவர் மேலே ஏறிட்டார்ல.
எல்லாரும் ஏன் நிக்கீங்க? கொஞ்ச நேரம் உட்காருங்க, கஷ்டப்பட்டு ஏறி வந்திருப்பீங்கல்ல.
ஆமாட்டி, குறுக்கெல்லாம் வலிக்கி பேசாம உட்காருவோம்.
வாங்க வாங்க, எல்லாரும் இங்க வந்து உட்காருங்க.
எல்லாரும் வாங்க, இங்க வந்து உட்காருங்க.
எல்லாரும் வந்தாச்சா? செல்வி அக்காவையும் அந்த மது பிள்ளையும் காணும்.
என்ன செல்வி அக்கா ஒரு மாதிரி சோகமா வராங்க?
உயிர் போய் உயிர் வந்திருக்குல்ல, அப்படித்தான் இருப்பா. உங்க எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிடுதேன். இவ்வளவு நாளா உங்க எல்லாரையும் நான் எவ்வளவோ கஷ்டப்படுத்தி இருக்கேன். தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிருங்க.
எப்பா, கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடந்திருக்கே, செல்வி அக்கா திருந்திட்டாங்க.
இருந்தாலும் கொஞ்சம் நம்ப முடியாது டி. இவ இந்த நேரத்துக்கு இப்படி பேசுவா, பிறவும் மனசை மாத்தி மாத்தி பேசுவாள்ல, நம்மளுக்கு தான் தெரியுமே.
அப்படியெல்லாம் இல்ல, இன்னும் அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன். என் உயிரையே காப்பாத்தி இருக்கீங்க, உங்க யாரையும் நான் மறக்கவே மாட்டேன்.
சரி, அப்படியே நல்லவளா இருந்தா சரிதான். எல்லாரும் ஒற்றுமையா இருங்கட்டி. வாழ்க்கையில என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை கொண்டு போக போறோம். இருக்கும்போது சந்தோஷமா இருங்களேன்.
மங்கம்மா, அதுக்கு தான் சொல்லுதேன், என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை கொண்டு போக போறோம். I love you முருகேசான்னு ஒரு தடவை சொல்லேன்.
விளக்கமாறு பெஞ்சிரும் முருகேசா.